Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வடசென்னை வளர்ச்சி திட்டம் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பாக பூமி பூஜை விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. திரு.வி.க.நகர் சட்டமன்ற தொகுதி பெரம்பூர் சந்திரயோகி சமாதி சாலையில் பதினெட்டு புள்ளி எழுபது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள புதிய சமுதாய நலக்கூடத்தின் பூமி பூஜையினை தொடங்கி வைத்தார் அமைச்சர் பி கே சேகர் பாபு. இந்நிகழ்ச்சியில் சென்னை மேயர் திருமதி பிரியா, திரு.வி.க.நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி மற்றும் மண்டல குழு தலைவர் திருமதி சரிதா மகேஷ்குமார், வடக்கு வட்டார துணை ஆணையாளர் ஜே கே பிரவீன்குமார் மற்றும் அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியினை தொடர்ந்து பெருநகர் சென்னை மாநகராட்சி சார்பில் மண்டலம் ஆறு வார்டு எழுபத்தி நாலு சந்திரயோகி சமாதி சாலையில் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் வாய் அமைக்கும் பணி மற்றும் நேரு ஜோதி நகர் ஒன்றாவது தெருவில் ரூபாய் அறுபத்தி ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் வடிகால் வாய் அமைக்கும் பணியினையும் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இப்படிக்கு செய்தியாளர் யாதவராஜ். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.